கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திற்காக தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் எசேக்கியேல் 37:10. அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். ஆண்டவர் எசேக்கியேலை எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவிலே நிறுத்தினார். அங்கே திரளான எலும்புகள் கிடந்தது. ஆனால் இவைகள் மிகவும் உலர்ந்ததாய் கிடக்கிறது. அந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்கச் சொன்னார். ஆவியை அனுப்பினார். அவைகள் பெரிய சேனையாக மாறினது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அளவில்லாமல் கொண்டு வருவதாக. இந்த ஆண்டின் 4 மாதங்களை முடித்து 5ஆம் மாதத்திற்குள் வந்திருக்கிறோம். இந்த மாதம் அற்புதத்தின் மாதம். சகல செத்த கிரியைகளிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்து பிரகாசிக்கச் செய்வார். இதுவரையில் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் சந்தித்த நஷ்டத்தையும் இழப்பையும் மாற்றி மீண்டும் துளிர்க்க முடியாதபடி தவித்த எல்லா முயற்சிகளையும் இந்த மாதம் மீண்டும் மலரச் செய்வார். பிரியமானவர்களே, இது நடக்கும் என்று நம்பவே முடியாத காரியங்கள் ஒருவேளை காணப்படலாம். நம்பிக்கையிலே தளர்ந்து போகும்போது, நாளைய தினத்தை குறித்து பயப்படும்போது, பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து தவிக்கும்போது, நம் ஆண்டவர் உலர்ந்த நம்பிக்கையற்று போன அந்த காரியங்களை இந்த மாதம் உயிர்ப்பிக்கப் போகிறார். எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி அமைத்து அனுகூலமான காரியங்களை செய்வார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவனாகிய கர்த்தருடைய பலத்த கிரியைகளையும் வல்லமையும் இந்த மாதத்திலே நீங்கள் காண்பீர்கள். ஆகவே திடன் கொண்டு தேவனுக்காக உறுதியுடன் தரித்திருங்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய மாதத்தை எங்கள் வாழ்க்கையில் காணச் செய்த உம்முடைய தயவுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கடந்த 4 மாதங்கள் எங்களை கண்மணி போல காத்து நடத்தினீரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உயிரடைய செய்கிற மாதமாய் நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் செய்கிற தொழிலை நீர் இந்த மாதம் உயிர்ப்பிப்பீராக தகப்பனே. மரித்து போய் நம்பிக்கையற்ற நிலைகளை நீர் இந்த மாதத்தில் நீக்கி போடுவீராக. இதுவரை பார்த்த அதிசயங்கள் அல்ல, இந்த மாதம் ஒரு புதிய அதிசயத்தை எங்கள் கண்கள் காணட்டும் அப்பா. ரொம்ப நாளா மரித்து போய் காணப்படுகிற ஏரியாக்களிலே இயேசுவின் நாமத்திலே உயிர் பெற்று எழும்புவதாக. மரித்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை உயிர்ப்பிக்கப்படட்டும் அப்பா. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை எல்லா குடும்பங்களிலும் பாய்ந்து செல்லட்டும். இயேசுவின் நாமத்திலே குடும்பங்கள் கட்டப்படட்டும். ஒரு பெரிய பிரேக் த்ரூ உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.